அட்டகாசமான சுவையில் கோவக்காயை வச்சு ஒரு குருமா recipe தாங்க பார்க்க போகிறோம். சப்பாத்தி, சுட சுட சாதம்னு எல்லாத்துக்கும் அவ்வளோ ருசியாக இருக்கும். சும்மா ஹைப்புக்காகலாம் சொல்லலைங்க, நிஜமாவே அட்டகாசமான சுவையில் இருக்கும். மிஸ் பண்ணாமல் இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துருங்க. ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். செய்கிறதும் ரொம்பவே சுலபங்க. இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். வீடியோ சேவ் பண்ணி வச்சுட்டு வாங்க, எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல முந்நூறு கிராம் அளவுக்கு கோவக்காயை நல்லா கழுவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை சின்ன சின்னதாக பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, இல்லை இது போல் நீளமாக நறுக்கி எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, ஆனால் அந்த குருமாக்கு நீளமாக நறுக்கி சேர்க்கும் போது பார்க்கவும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் நான் இது போல் மெல்லிசாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதே போல் எல்லா கோவக்காயும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது போல் நீளமாக நறுக்கிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இது தனியாக இருக்கட்டும். இப்போ கடாயில் நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் எது வேணாலும் சேர்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு மூணு துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு நாலஞ்சு லவங்கம் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியை நறுக்கிட்டு சேர்த்துருக்கேங்க. பெரிய சைஸ் வெங்காயம்னா ரெண்டு சேர்த்திங்கனாலே போதும். இப்போ இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா நிறம் மாதிரி வதங்கி வரணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நிறம் மாதிரி வரணும். இந்த ஸ்டேஜில் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு இருபது பல்லு பூண்டு, நான் சின்ன பூண்டு சேர்த்துருக்கேங்க. அதனால் இருபது பல்லு பூண்டை நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். பெரிய பூண்டாக இருந்துச்சுன்னா ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. சின்ன சின்னதாக நறுக்கிட்டும் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஒன்றும் பாதியமாக இடிச்சிட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு மிதமான தீயில நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த பிறகு இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்து இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ மிதமான தீயில வச்சுக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளியும் வெங்காயம் நல்லா வதங்கி குழஞ்சி வரணும். அந்த அளவுக்கு வதக்குனீங்கன்னா தான் இந்த குழம்போட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் இதிலேருந்து பாதி அளவுக்கு நம்ம மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதை நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை கரண்டி அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இப்போ இது நல்லா ஆற வச்சுக்கலாம். மிக்சர் ஜாரில் இருக்கிற மசாலா ஆறி வரட்டும். இப்போ கடாயில் மீதி இருக்கிற மசாலாவை லேசாக கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம அரிஞ்சு வச்சுருக்க கோவக்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு ஒன்றே கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலா சேர்த்ததும் நல்லா அடிப்பிடிக்க ஆரம்பிக்கும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. எல்லா மசாலாவும் கோவக்காயில் நல்லா ஒட்டி வர மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு கலந்து விட்ட பிறகு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. முதல்ல ஒரு கப் அளவுக்கு சேர்த்துட்டு இது நல்லா முதல்ல நான் கலந்து விட்டுக்கிறேன்.
கலந்து விட்டுட்டு மறுபடியும் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்க வைக்கலாம். பத்து நிமிஷம் நல்லா கொதி வந்தால் தான் கோவக்காய் நல்லா வெந்து வருங்க. இடையில் கலந்து விட்டுட்டே இருங்க. மிதமான தீயில வச்சுட்டு பத்து நிமிஷம் நம்ம வேக வைக்கலாம். இப்போ மிக்ஸி ஜாரில் இருக்க மசாலா கூட ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்துட வேண்டாம். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க. அடுத்து அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக இருக்கணும். திப்பி திப்பியாக இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. கோவக்காய் நல்லா பாதி அளவுக்கு வெந்து வந்திருக்கு. இப்போ லேசாக கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடுங்க. இப்போது பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. கோவக்காயும் நல்லா வெந்து வந்திருக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்த பிறகு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மிக்சர் ஜாரில் ஒரு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தேங்காய், பச்சை மிளகாய், சோம்பெல்லாம் சேர்த்துருக்கிறதால ஒரு மூணு நிமிஷத்துக்கு இது நம்ம கொதிக்க வைக்க போகிறோங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடுங்க. ஒரு மூணு நிமிஷத்துக்கு மிதமான தீயில நல்லா கொதி வரட்டும். இப்போ மூணு நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்ல திக்கான ஒரு கோவக்காய் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு. கொத்தமல்லி தூவிட்டு கலந்து விட்டுட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதாங்க. நிஜமாவே ரொம்ப அட்டகாசமான சுவையில் இருந்துச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends.